வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 33 சென்ட் உள்ள சைட் பூமிங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. செஞ்சேரிமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4 கிலோமீட்டர் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. நேமத்துலேருந்து ஒரு 17 கிலோமீட்டருங்க. சூலூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 கிலோமீட்டர் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறுங்க. இந்த கிணறு தாங்க. ஒரு போர்வெல், ஒரு சர்வீஸ் இருக்குது 7.5 ஹெச்பிங்க. இது பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக உடுமலைப்பேட்டை டு கோயம்புத்தூர் மெயின் ரோடுங்க. அதாவது பெதப்பம்பட்டி டு செஞ்சேரிமலை போகிற மெயின் ரோடுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. உங்களுக்கு கன்னி மூலை பார்த்தீங்கன்னா இழுத்து மாதிரி கொஞ்சம் வாசத்துக்கு வந்துருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு பெட்ரோல் பங்க்கு, உங்களுக்கு கம்பெனி குடோன் பர்பஸ்க்குலாம் ஏற்ற பூமிங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. சுற்றியும் பார்த்து தென்னந்தோப்பு நடுவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடை அது நிறைய எல்லாம் ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு நாற்று பண்ணைங்க. உங்களுக்கு மார்க்கெட்டுக்கு போகிற காய்கறிகள் இங்கிருந்தால் போகுதுங்க. உங்களுக்கு ரோடு பேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி பக்கம் வருங்க ஃப்ரண்டேஜுங்க. என்ன கிணறு சர்வீஸு போர்வெலோட இருக்குதுங்க. 7.5 HP சர்வீஸுங்க, ஃப்ரீ சர்வீஸுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயாதுங்க. உங்களுக்கு இது வரைக்கும் வருங்க காடு. கரெக்டாக செஞ்சேரிமலையிலேருந்து கரெக்டாக 4 கிலோமீட்டருங்க. பஸ் ரூட்டுங்க, மெயின் ரோடுங்க இது. உடுமலைப்பேட்டை டு கோயம்புத்தூர் மெயின் ரோடுங்க. பெதப்பம்பட்டி வழியாக வந்து உங்களுக்கு செஞ்சேரிமலை வழியாக வந்து போகிறதுங்க. பஸ் வருது பாருங்க. காந்திபுரத்துக்கு இங்கேருந்தே பஸ் இருக்குதுங்க. உங்களுக்கு கம்பெனி பர்பஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கடை கட்டுறதுக்கெல்லாம் வந்து ஏற்ற பூமிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ஒரு தென்னந்தோப்புங்க. தெம்பரா வடவரம் எல்லா பக்கமே தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க. இது மட்டும் தான் எம்டி பூமிங்க. இந்த லேண்டுடைய தெம்பரம் வடவரம் பார்த்தீங்கன்னா நாற்று பண்ணி இருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து ஒரு ஏக்கரை 33 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரை பார்த்தீங்கன்னா 1,70,00,000 ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்ச மாதிரி விலை பேசலாங்க. உங்களுக்கு தனி கிணறுங்க, தனி போர்வெல், தனி சர்வீஸ் வந்துடுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க. உங்களுக்கு குபேர மூலம் வந்து இழுத்து மாதிரி வந்துடுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி பக்கம் வருங்க.
மொத்த ஏரியா வந்து 1.33ங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 1,70,00,000 ரூபாய்ங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி பக்கம் வருங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.